ம்.
கைஸ், இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறீங்கன்னா, புது இன்ஃபர்மேஷனோட உங்களை சந்திக்க வந்திருக்கேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பேங்க்கில் எல்லாருக்குமே அக்கௌண்ட்டு இருக்கும். அதில் வந்து ஆக்சிடென்ட் இன்சூரன்ஸ் சொல்லிட்டு pmsby, பிஎம்ஜேஜேபிஒய்ன்னு சொல்லிட்டு ரெண்டு இன்சூரன்ஸ் பாலிசி இருக்குது. அது வந்து நிறைய பேர் போட்டிருப்பீங்க. போடலன்னா எல்லோரும் போட்டுக்கோங்க.
ம்.
அது வந்து இன்சூரன்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம்.
இப்போ வந்து ஆக்சிடென்ட் இன்சூரன்ஸ் நீங்கள் அந்த ஸ்கீம் போடுறீங்களா, வருஷத்துக்கு வந்து pmsby டுவெண்ட்டி ருபீஸ் வந்து பிடிப்பாங்க வருஷத்துக்கு. இன்னொரு ஸ்கீம் பார்த்தீங்கன்னா பிஎம்ஜேஜேபிஒய். அந்த ஸ்கீம் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு நானூற்றி முப்பத்தாறு ரூபா அமௌண்ட்டு பிடிப்பாங்க. உங்கள் அக்கௌண்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக டெபிட் ஆகிடும். நீங்கள் வந்து டேரெக்டாக இதுக்கு வந்து அமௌண்ட் வந்து கேஷு கட்ட முடியாது, அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் தான் இந்த ஸ்கீமுக்கு.
ம். ஆ.
இது டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா, இது எல்லாருமே இன்சூரன்ஸ் போட்டிருப்பீங்க. இது வந்து நிறைய பேருக்கு வந்து எப்படி claim பண்ணுறதுன்னு தெரியாது.
ஆ.
அதை பற்றி இந்த வீடியோவில் உங்களுக்கு விளக்க போகிறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. எல்லாருமே தொடர்ந்து பாருங்கள். இது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கூகுளில் போயிட்டு
ம்.
அதில் வந்து டபிள்யூ டபிள்யூ டாட் ஜன் சுரக்ஷா
ம்.
மேலே பார்த்தீங்கன்னா லிங்க்கு தெரியும், W W dot Jan Suraksha dot government dot in. நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன் இந்த லிங்க்கை. இதை கிளிக் பண்ணிட்டு உள்ளே போனீங்கன்னா இப்படி தான் வரும் பேஜ், ஃபஸ்ட் பேஜு. இதில் நீங்கள் எங்கே போகணுன்னா அப்படியே லைனாக பண்ணுறேன், அதை பார்த்து நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க.
ம்.
நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், இது வெரி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா
ம்.
ஃபஸ்ட்டு இது வரைக்கும் பாருங்கள், ஓம் பக்கத்தில் எஃப்ஏக்யூஎஸ், அதுக்கு பக்கத்தில் ரூல்ஸு, அது பக்கத்தில் ஃபார்ம்ஸு.
ஆ. ம்.
நீங்கள் வந்து ஃபார்ம்ஸ் தான் போகணும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா மூணு வரும். பிரதம மந்திரி ஜீவன் ஜோதி பீமா யோஜனா, பிரதம மந்திரி சுரக்ஷா பீமா யோஜனா, அடல் பென்ஷன் யோஜனா.
ம்.
இது மூணுக்கும் டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா, பிரதம மந்திரி ஜீவன் ஜோதி பீமா யோஜனா பார்த்தீங்கன்னா எல்லாமே டூ லேக்ஸு claim பண்ணலாம் அமௌண்ட்டு.
ம்.
இது வருஷத்துக்கு நானூற்றி முப்பத்தி ரூபா பிடிப்பாங்க இந்த ஸ்கீம், இன்சூரன்ஸ் ஸ்கீமு.
ஆ.
அடுத்தது பார்த்தீங்கன்னா பிரதம மந்திரி சுரக்ஷா பீமா யோஜனா.
ம்.
இதுக்கு இன்சூரன்ஸ் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸு.
ம்.
இது claim அமௌண்ட் பார்த்தீங்கன்னா டூ லேக்ஸ் வரைக்கும் claim பண்ணிக்கலாம்.
ஆ.
அடுத்தது பார்த்தீங்கன்னா அடல் பென்ஷன் யோஜனா. இது வந்து உங்களுக்கு சிறு சேமிப்பு மாரி தான். சிக்ஸ்டி இயர்ஸ்க்கு அப்புறம் உங்களுக்கு பென்ஷன் வந்துகிட்டே இருக்கும் தொடர்ந்து.
ம்.
இப்போ வந்து நம்ம ஏதோ ஒன்றை பற்றி நம்ம பார்ப்போம் எப்படி claim பண்ணுறதுன்னு. இப்போ வந்து pmsby வந்து நம்ம claim பண்ணுறதை பார்க்க போகிறோம்.
அது நடுவில் இப்படி கிளிக் பண்ணோம். கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்தது இப்படி தான் வரும். ஃபார்ம் ஃபார் பிரதம மந்திரி சூரகஷா பீம யோஜனா. அது கீழே பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்மு, claim form ரெண்டு இருக்குது. நீங்கள் அப்ளை பண்ணலன்னா இதிலே அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி அப்ளை பண்ணிட்டீங்க, claim பண்ண போகிறீங்கன்னா கிளைம்னு இருக்குது பாருங்கள், அது கீழே இந்த claim ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். ஒரு பிடிஎஃப் ஒன்று வரும். அதில் வந்து நீங்கள் லாங்குவேஜ் எல்லா லாங்குவேஜும் வரும். உங்களுக்கு எது எது வந்து உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த லாங்குவேஜ் நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். நான் வந்து இங்கிலீஷ் கிளிக் பண்ண போகிறேன். இங்கிலீஷ் கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு பிடிஎஃப் டவுன்லோட் ஆகி வந்துடும் ஃபார்மு. இதில் வந்து பிரதம மந்திரி சூரக்ஷா பீமா யோஜனா claim discharge form. இதில் வந்து எல்லாமே டீட்டெயில்ஸ் வந்து ஃபில் பண்ண சொல்லுவாங்க. அவங்க அந்த ஸ்கீம் வந்து யார் பேரில் போட்டிருக்கோ அவங்க டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக ஃபில் பண்ணணும். அவங்க கிளியராக தெரியுதா பாருங்கள். அவங்க பேர், அட்ரஸ்ஸு, அப்படியே ஸ்க்ரோல் பண்ணுறேன். பேர், address, bank, post office account number, அப்புறம் வந்து அட்ரஸ்ஸு. கீழே வந்து பார்த்தீங்கன்னா கிளியராக தெரியுதா பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டே டேட்டு டைமு, எந்த டேயில் எந்த டேட்டு டைமு எந்த இடத்துல. அடுத்தது பார்த்தீங்கன்னா பிளேஸ் ஆஃப் அக்கரன்ஸ், அப்புறம் வந்து நேச்சர் ஆஃப் ஆக்சிடென்ட், ஆக்சிடென்ட் வந்து எப்படி ஆச்சு அதை வந்து டீட்டெயிலாக சொல்லுறாங்க. அப்புறம் டேட் ஆஃப் டெத்து, அப்புறம் பார்த்தீங்கன்னா இது டெத்தா இல்லைன்னா ஆக்சிடென்ட் ஆச்சான்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க, அது ஃபில் பண்ணணும். டென்த்து. லெவன்த்து பார்த்தீங்கன்னா டைப் ஆஃப் டிசபிலிட்டி அது போட்டுக்கோங்க. டாக்குமெண்ட்டும் அட்டாச் பண்ணணும். Death certificate, Aadhaar Aadhaar xerox, அப்புறம் வந்து பேன் கார்டு ஜெராக்ஸு, இதெல்லாமே சப்மிட் பண்ணணும். அப்புறம் வந்து எஃப்ஐஆர் காப்பி போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்தாங்கன்னா அதுவும் சப்மிட் பண்ணணும் டாக்குமெண்ட்ஸு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த இன்சூரன்ஸ் கண்டிப்பாக நாமினி போட்டிருப்பீங்க, அந்த நாமினியோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே ஃபில் பண்ணணும். நேம் ஆஃப் நாமினி, அவங்க வயசு, அவங்க வந்து மைனரான்னு கேட்டிருக்காங்க. அவங்க மைனர்னால் அவங்க பேரண்ட் டீட்டெயில் ஃபில் பண்ணணும். அப்புறம் வந்து ப்ரூஃப் அதே பேர் அதேமாரி தான் இன்சூரன்ஸு பர்சன் என்னென்ன ப்ரூஃப் வச்சிங்களோ அதேமாரி நாமினி ப்ரூஃபும் கேட்பாங்க. Contact number, email address, contact address. அடுத்தது பாருங்கள், நாமினி ஆர் கிளைம்டு, அவங்களோட account number, bank account number. நீங்கள் வந்து நாமினியோட அக்கௌண்ட் நம்பரை கரெக்டாக கொடுக்கணும். அந்த அக்கௌண்ட்டு தான் அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. அவங்களோட நாமினியோட Aadhaar number, PAN number, K Y C document இது எல்லாமே சப்மிட் பண்ணணும்.
இந்த பாருங்கள், அடுத்து கீழே அட்டாச் டாக்குமெண்ட்டு. இந்த டாக்குமெண்ட்லாம் நீங்கள் அட்டாச் பண்ணணும் claim பண்ணுறதுக்கு. இது நீங்கள் வந்து எந்த பேங்க்கில் வந்து இந்த இன்சூரன்ஸ் போட்டுருக்கீங்களோ அந்த பேங்க்லேயே இந்த ஃபார்மு டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து இது எல்லாமே ஃபில் பண்ணி அந்த ஃபிம் ஃபில் பண்ண ஃபார்ம் கூட இது எல்லாமே அட்டாச் பண்ணணும். டாக்குமெண்ட்லாம் அட்டாச் பண்ணி பேங்க்கில் கொடுத்தீங்கன்னா அவங்க claim பண்ணி உடனே கொடுத்துருவாங்க. நீங்கள் அந்த bank டீட்டெயில் மட்டும் கரெக்டாக ஃபில் பண்ணுங்கள். எல்லாமே நார்மல் அதே போல் தான். அதே போல் ஹாஸ்பிட்டலில் டிஸ்சார்ஜ் ஸ்லிப்பு, அந்த பாலிசி நம்பரு, அப்புறம் வந்து அமௌண்ட் எவ்வளோ நீங்கள் claim பண்ணுறீங்க அதெல்லாம் இதில் மென்ஷன் பண்ணணும். டிஸ்சார்ஜ் ஸ்லிப் வந்து ஹாஸ்பிட்டலில் கொடுப்பாங்க. அதே போல் வந்து யார் உங்களுக்கு டாக்டர் பார்த்தாங்களோ அவங்களோட வெரிஃபிகேஷனும் கேட்பாங்க. அவங்க ஒரு லெட்ரு கொடுப்பாங்க டாக்டரு, அதையும் நீங்கள் சப்மிட் பண்ணது கூட. இதை பாருங்கள்,
ம்.
Police station F I R copy, accident ஆச்சுன்னா எந்த ஹாஸ்பிட்டலில் நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணுறீங்களோ அதோட அதோட ஸ்பெசிஃபிகே ஸ்பெசிஃபிகேஷன் கேட்பாங்க, ப்ரிஸ்கிரிப்ஷனு.
ஆ. ஆ.
அது எல்லாமே கொடுத்து சப்மிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு claim பண்ணிக்கலாம்.
ம்.
இதே போல் புது புது கண்டென்ட்டு இந்த சேனலில் வந்துகிட்டே இருக்கும். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டே இருக்கேன், உங்களுக்காக வீடியோ போட்டுகிட்டே இருக்கேன். எல்லாருக்கும் இந்த டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு தெரியாது. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Bye guys.